வணக்கம் எல்லாருக்கும். Jeevaootru அன்பின்கரம் சார்பாக அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியோடு உங்களிடம் தெரிவிப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு தெரியும், Jeevaootru அன்பின்கரம் கடந்த ஆண்டுகளாக வீடு கட்டுமான பணியை செய்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைய நாளிலும் ஒரு வீட்டை நாங்கள் கையளித்திருக்கிறோம். இந்த வீடு எங்கே என்று சொன்னால், மட்டக்களப்பு மாவட்டத்திலே மொரக்கொட்டாம் சேனை என்று சொல்லுகிற ஒரு கிராமத்திலே பின்தங்கிய ஒரு குடும்பத்தினர், நலிவுற்ற கணவனால் கைவிடப்பட்ட ஒரு சகோதரி இரண்டு பிள்ளைகளோடு அந்த வீட்டிலே மனிதர் வாழுவதற்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை, வாழுவதற்கே எந்த ஒரு இதுகளும் இல்லாத ஒரு வீட்டிலே வாழ்ந்து வந்திருக்கிற அந்த சகோதரியை ஒரு யூடியூப் சேனல் ஊடாக ஒரு அண்ணன், உங்களுக்கு தெரியும், அவரை நாங்கள் இதில் ஆட் பண்ணுவோம், நீங்கள் பார்ப்பீங்கள், அவரும் கலந்து கொள்வார். ஹலோ மச்சான் என்ற ஒரு யூடியூப் சேனல் ஊடாக அவர் அந்த வீடியோவை எமது யூடியூப் சேனலில் போட்டது நிமித்தம் அதை எமது புலம்பெயர்ந்த நாட்டில் இருக்கிற தரிசன் அண்ணா வந்து அந்த வீடியோவை பார்த்து அவர் வேலை செய்கிற பத்ரோன், பிரான்சில் சொன்னால் முதலாளியே பத்ரோன் என்று தான் சொல்லுவார்கள், அவர் தன்னுடைய பத்ரோனுக்கு அனுப்பியிருக்கிறார் இப்படி ஒரு குடும்பம் என்று. உடனடியாக அந்த நல்லையா குடும்பத்தினர் வந்து இந்த குடும்பத்துக்கு கண்டிப்பாக உதவி செய்ய முன்வந்து அந்த வீட்டினை கட்டி கொடுத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த குடும்பம் வீடு கட்டுவது என்பது கனவாத்தான் இருந்திருக்கும். இந்த குடும்பத்தினர் அவர்கள் தங்களுடைய முழு நிதி உதவியை வழங்கி ஒரு அழகான ஒரு நீண்ட கால ஒரு வாழ்வாதார உதவியை வழங்கி இருக்கிறார்கள். உண்மையிலேயே அந்த பயனாளி சார்பாகவும் எங்களோட Jeevaootru அன்பின்கரம் சார்பாகவும் நல்லையா குடும்பத்தினருக்கும் தரிசன் அண்ணாவுக்கும் நன்றியை நாங்கள் இந்த வேளையில தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படியான நபர்கள் நாங்கள் இனங்கண்டு செய்ய வேண்டிய உதவி கண்டிப்பாக அளப்பெரியது. ஏனென்று சொன்னால் இன்று வாழுவதற்கே கஷ்டமான சூழ்நிலை, உலகம் பொருளாதாரத்திலே பின்தங்கி இருக்கிற வேளையில் இப்படியான ஒரு உதவியை, ஒரு மில்லியனுக்கு மேலான ஒரு உதவியை செய்திருக்கிறார்கள் இந்த குடும்பத்தில். ஏனென்று சொன்னால் இன்றைய சூழ்நிலையில் அவர்களால் அந்த வீடு கட்ட முடியாது. இதை எம்மிடம் தந்தார்கள், நாங்கள் அதை சரியாக செய்து அவர்களுக்கு அந்த வீட்டினை கொடுத்திருக்கிறோம். உண்மையிலேயே நீங்கள் பார்ப்பீர்களான அந்த குடும்பத்தினர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்களால் இதை செய்ய முடியாது. நாங்கள் இந்த ச இந்த சகோதரிக்கு இந்த வீட்டை கட்டி கொடுத்தது நிமித்தம் இந்த சகோதரி இன்று ஒரு தன்னை ஒரு நிறு நில நிலையான ஒரு வாழ்வாதாரத்தை சகோதரி பெற்றிருக்கிறார். அவங்களுக்கு வாழ்வாதார உதவிகள், அவங்க வேலை செய்யும் பொழுதும் அவங்களுக்கு சாப்பிடுவதற்கு அந்த பணம் உதவியாக இருந்தாலும் வீடு நிம்மதியாய் படுத்து உறங்குவதற்கு ஒரு வீட்டை இன்றைய நாளில் நல்லையா குடும்பத்தினர் வழங்கி இருக்கிறார்கள். நாங்கள் என்ன சொல்ல வாரோம் என்று சொன்னால், நீங்களும் இப்படியான வீடியோக்களை பார்த்தால் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் செய்யாட்டியும் பரவாயில்லை, இன்னொருவருக்கு அது கடந்து செல்லும் பொழுது, இன்னொருவருக்கு அது கடத்தப்படும் பொழுது, இன்னொருவர் அதை பார்த்து முன்வந்து இப்படியான உதவிகளை செய்வார்கள். இப்படியான ஒரு உதவி அவர்களுடைய நீண்ட ஒரு வாழ்வாதாரமாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து ஜீவோட்டோடு இணைந்திருங்கள். அநேக உதவிகள், அநேக வாழ்வாதாரங்கள், அநேக சம்ம எமது பணிகளை எமது யூடியூப் சேனல் ஊடாகவும் எமது இணைய வழியாகவும் எமது ஃபேஸ்புக் ஒவ்வொரு தளத்திலையும் எங்களுடைய ஒவ்வொரு பணிகளையும் நாங்கள் போட்டு வருகிறோம். ஆதரவு வழங்குங்க, உற்சாகப்படுத்துங்க, பாருங்கோ, உங்களுக்கு பிடிச்சால் பழகுங்கோ, அல்லது நண்பனாக இருங்கோ. நன்றி, வணக்கம். நான் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இப்படிக்கு உங்கள் அன்பு சகோதரன் திலீபன்.
ஆஹ் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். ஆஹ் இன்றைய நாள் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், நாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் காணப்படுகிற முறக்கொட்டான்சேனை என்னும் இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். ஆஹ் இன்றைய நாளில் நாங்கள் ஒரு வீடு ஒன்றை திறப்பதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். ஆஹ் இந்த தெரிகிறது நீல கலர் பெயிண்ட் அடித்த வீடு. இது நம்முடைய ஜீவ தன்மைங்கிறதுனால் அமைக்கப்பட்ட ஒரு வீடு. ஆஹ் மிகவும் வறுமையான நிலையில் வாழ்கின்ற இந்த குடும்பத்தினருக்கு நாங்கள் அந்த வீட்டை அமைத்து கொடுத்திருந்தோம். பாருங்கள், ஏற்கனவே நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ராஜேஸ்வரி அம்மா ஃபார்ம் ஹவுஸ்ன்னு சொல்லி. இதற்கு முன்னாடி தான் இவருடைய சரியாக அவருடைய வீடு அதுக்கு முன்னாடியே காணப்படுகின்றது. நாங்கள் கடந்த காலங்களில் இந்த வீட்டுக்கு அடிக்கல் வைக்க வந்திருந்தோம். இந்த அந்த நேரத்தில் நாங்கள் முன்னாடி இந்த ஃபார்ம் ஹவுஸை காட்டியிருந்தோம். அந்த இடத்துக்கு முன்னாடி மிகவும் கஷ்டப்பட்ட நிலையில் இந்த குடும்பத்தினர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவருடைய வீட்டுக்கு முன்பாக நாம் வந்திருக்கின்றோம். இதுதான் எங்களுடைய ஜீபூ மிகத்த வீடு. ஹலோ, வணக்கம். சும்மா இருக்கிறீங்களா? ஆ, என்ன செய்றீங்க?
ஓ. ஆ.
சாப்பிட்டீங்களா?
ஓ.
எங்க அம்மா?
அம்மா அங்கே நிற்காங்க.
தம்பி எங்க?
தம்பியா?
ஆ, நீங்க தம்பி என்ன அண்ணா வரனே. Right, okay. இது அண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க? ஸ்கூல் போறீங்களா ஒழுங்கா? Right, okay. என்ன சந்தோஷமா அன்றைக்கு?
ஓ, இன்றைக்கு சந்தோஷம்.
என்ன சந்தோஷம்?
வீடு கட்டி தந்திருக்காங்க.
வீடு கட்டி தந்திருக்காங்க. வேற
வீடு கட்டி தந்திருக்காங்க. அடுத்து எங்களுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் மழை பெய்யக்குள்ளே இருந்தோம் நாங்கள். இன்றைக்கு எங்களுக்கு வீடு கட்டி தந்தது சரியான சந்தோஷம்.
சந்தோஷம். இது இப்போ இந்த வீடு
இதை நாங்கள் இப்போ பிரிப்போம். அங்கே ஓ, அதுக்குள்ளே போனோம்.
பிரிப்பீங்களா? Right, okay, very good, very good. இதெல்லாம் இப்போ பாய்ச்சி கொண்டு இருக்கிறீங்க நீங்கள் என்ன?
ஓ, இதில் தான் நாங்கள் இருக்கோம்.
இந்த வீடு திறந்த முடியாது போயிடுவீங்க அங்கே.
ஓ,
ரைட், ஓகே. இப்படியான வீட்டு தாங்க. தம்பி இப்போ யாரால்?
மாமாட மகள்.
மாமாடா மகள். சும்மா இருக்கிறீங்களா? ஸ்கூல் போகிறீங்களா? ஏன் மட்டும் படிக்கிறீங்க?
ரெண்டாம் ஆண்டு.
ரைட், நல்லா படிக்கிறீங்களா?
ஓ.
Right, okay. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடு வந்து திறப்பதற்கு தயார் நிலையில் இருக்கின்றது. இந்த வீட்டுக்கார அக்காவினுடைய மகன், மூத்த மகன். இவர் வந்து இரண்டாவது மகன். இது அந்த வீட்டுக்கார அக்காவினுடைய அப்பா. ஐயா எப்படி சுகம்?
நல்லா சுகமாக இருக்கிறீங்க நீ?
சுகமாக இருக்கிறோம். நல்ல சுகமாக இருக்கிறோம். ஆண்டவர் கிருபையில
ரைட். உங்களுக்கு என்ன சந்தோஷமா?
சந்தோஷம். நல்ல முழுமையாக இந்த பாலுக்கு இதை நீங்கள் உதவியாக செஞ்சு கொடுத்த கொ- கோடான கோடி நன்றி. ஆண்டவருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஆ
இது செஞ்ச கரத்துகளுக்கும் அவங்க செஞ்ச செலவழித்து அவங்க செஞ்சவருக்கு அவங்களுக்கு கோடான கோடி நன்றி. அவங்களுக்கு இது செஞ்சு.
ம் Right, okay. சரி, அப்படியே வீடை பார்ப்போம் நாங்கள். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வாறு தான் இந்த வீடின் பின்பக்கம் காணப்படுகின்றது. முக்கியமான விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த இடத்துல ரயில் போகிற தண்டவாளம் காணப்படுகின்றது. அதுக்கு பக்கத்திலே தான் இந்த வீடு மிகவும் தரமான முறையில் அமைக்கப்பட்டிருக்கின்றதாகவே இந்த வீட்டை பெற்றவர்கள் ஆர ஆரம்பத்திலே சொல்லியிருந்தார்கள், பக்கத்திலே ரயில் தண்டவாளம் போகிறது அநேகருடைய வீடுகள் வெடிக்கிறது, அதனால் இதை எங்களுக்கு இன்னும் வசதியாக உடையாத மாதிரி செய்து தர ஒன்று சொல்லியிருந்தார்கள். அந்த வகையிலே நாங்கள் அவ்வாறு அவர்களுக்கு இந்த வீட்டை செய்து கொடுத்திருந்தோம். ஆகவே அந்த அந்த சந்தோஷத்தோடு இன்றைய நாளில் நாங்கள் திறப்பு வேலைகள் செய்வதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம். இதே வீட்டினுடைய ஒரு சைட் பக்கம், இது வீட்டினுடைய முன்பக்கம். தற்போது இந்த வீடு திறப்பதற்கு ஆயத்த நிலையில் காணப்படுகின்றது. இந்த வீட்டினுடைய தலைவி அக்கா இருக்கிறாங்க. மற்றும் பிள்ளைகள், அவருடைய தகப்பனார் யாவரும் காணப்படுகின்றார்கள். இனி நாங்கள் திறக்கின்ற விடயத்துக்கு நாங்கள் வந்து செல்லலாம். அதில் வாங்க அம்மாங்க. ரைட்,
அது எங்கே பாருங்க ஐயா.
சரி, சரியா சரியாடா சரியா சரியாடா. Right, okay, thank you. Right, இன்றைய நாளில் நாங்கள் மிகவும் ஒரு சந்தோஷமான செயலை செய்ய போகின்றோம். அந்த வகையிலே மட்டக்களப்பிலே காணப்படுகின்ற மொரக்கொட்டாஞ்சேனை என்னும் பிரதேசத்திலே நாங்கள் இன்றைய நாளில் ஒரு வீட்டினை அமைத்து நாங்கள் நிர்மாணித்து இந்த அக்கா இந்த பிள்ளைகளுக்கு நாங்கள் கொடுக்க இருக்கின்றோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு, நாங்கள் இதை திறந்து வச்சால் சரி. இந்த வீட்டினை எங்களுக்கு அனுசரணையாக வழங்கி இருப்பவர் பிரான்ஸ் தேசத்திலே காணப்படுகிற நல்லையா குடும்பத்தினர். ஆகவே அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை ஜீவூற்று அன்பிங்கிற சார்பிலும் இந்த குடும்பத்தினர் சார்பிலும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் அநேக உதவிகளை அவர்கள் ஜீவூற்று அன்பிங்கிற மூலமாக செய்ய வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்துல கேட்டுக்கொள்கின்றோம். இது போன்று இன்னும் அநேக மக்கள் நம்முடைய தேசத்திலே காணப்படுகின்றார்கள்.
ஒரு வீடு கட்டிக்கொள்ள முடியாத நிலையில், ஒரு மரசலம் கூட அமைத்துக் கொள்ள முடியாத நிலையில், இன்னுமாக ஒரு ஒரு அன்றாடம் உண்பதற்கு கூட உணவில்லாதபடி அநேகம் பேர் கஷ்டப்படுகின்ற நிலைமையிலே இந்த தேசத்திலே அநேகம் பேர் நம்முடைய வடகிழக்கு பிரதேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஆகவே புலம்பெயர் தேசத்திலே காணப்படுற நீங்கள் இந் இப்படியான உதவிகளை செய்யும் போது நாங்கள் அதனை கொண்டு சரியானவர்களிடம் தேவையில் உள்ளவருடன் நாங்கள் அதனை கொண்டு சேர்க்க நாங்கள் இதய சுத்தியுடன் செயல்படுவோம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாளில் இதற்காக செயற்பட்ட ஒவ்வொருவருக்கும் நாங்கள் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீட்டினை கட்டி கொடுப்பதற்காக அடித்தளமிட்டிருந்தவர் ஹலோ மச்சான் என்று சொல்கின்ற ஒரு ஃபேஸ்புக் ஒரு யூடியூபர் தான். இவங்களை ஆரம்பத்திலேயே வீடியோ என்று எடுத்து போட்டிருந்தாங்க. அதை பார்த்து இந்த நல்லையா பிரான்சஸ்ல இருக்கிற நல்லையா குடும்பத்தினவர்கள் அதை பார்த்து ஜீவ ஊற்று அன்பிங்கிற மூலமாக இந்த வீட்டினை அமைக்க உதவி செய்திருந்தார். ஆகவே ஹலோ மச்சான் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவர் இன்றைய நாளில் வருவதாயிருந்தார், அவர் வரவில்லை. ஆஹ் இருந்தாலும் நாளைய நாட்களில் எதிர்காலங்களில் வந்து இந்த வீட்டை அவர் உங்களுக்கு திரும்பவுமாய் மீளவும் ஒரு வீடியோ ஒன்று எடுத்து போடுவார் என நாங்கள் நினைக்கின்றோம். அந்த வகையில் அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டோம். உங்களுடைய சமூக பணி இன்னும் சிறக்க வேண்டும் என்பதில் நாங்கள் அதற்காக நாங்கள் உங்களை வாழ்த்தி நிற்கின்றோம். நன்றி. ரைட், நாங்கள் இன்றைய நாளில் இந்த வீட்டினை திறப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த நல்லையா குடும்பம் சார்பிலும் ஜீவஊற்று அன்பிங்கிற சார்பில் இதை அமைத்து கொடுத்த அமைத்து கொடுக்க உதவி செய்த ஒவ்வொரு சார்பிலும் இந்த திரையை நான் நீக்கம் செய்து வைக்கிறேன். அதற்காக உதவி செய்த ஒவ்வொருவருக்கும் நாங்கள் எங்களது மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது வந்து எங்களுடைய ஜீவ ஊற்று அன்பிங்கரத்தினுடைய நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வீடு. இதுவரை நாங்கள் பல வீடுகளுக்கு அடிக்கல் வைத்திருக்கின்றோம். நூற்றி எழுபத்தி மூன்று வீடுகளுக்கு அடிக்கல் வைத்திருக்கின்றோம். கட்டி முடிக்கப்பட்டு நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது வீடு கையளிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த உதவியினை திரும்பவும் நல்லையா குடும்பம் பிரான்சிஸில் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ரைட், இந்த வீட்டினை நாங்கள் திறப்பதற்காக நாங்கள் இந்த வீட்டினுடைய பெறுநர், நன்மை பெறுநர், இந்த வீட்டினை பெற்றுக்கொண்ட ஏஞ்சலா அக்காவை நாங்கள் அழைக்கின்றோம். இந்த ரிபனை கட் பண்ணி நீங்கள் அழகாக உங்கள் இன்ப சந்தோஷத்தோடு இந்த வீட்டின் உள்ளே செல்லலாம். வாங்க பிள்ளைகள் வாங்க. ரைட், ஓகே, வாங்க.